Thiruppaavai பாசுரம் 8. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் அவ தங்களோட தோழியை எழுப்புகின்ற தோழியை எப்படி பாராட்டுறா, ரொம்ப அழகானவளே, சிலை போன்று இருப்பவளே, மகிழ்ச்சியாக எப்பொழுதும் இருப்பவளே, பார் கிழக்கே வெளுத்து விட்டது, எருமைகள் மேய்ச்சலுக்காக பசும்புல் மைதானங்களில் பறந்து நிற்கின்றன, நம்முடைய தோழிகள் அத்தனை பேரும் வந்து விட்டார்கள், உடனே குளிக்கப் போக வேண்டும் என்று அவர்கள் அவசரப்படுத்துகிறார்கள், உனக்காக எல்லோரும் நின்று கொண்டிருக்கிறோம். பார் பார், கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அவன் வாயை பிளந்து கொன்றான் கிருஷ்ணர். கம்சனால் அனுப்பப்பட்ட மல்லர்களையும் கொன்றான். அப்படிப்பட்ட தேவாதி தேவனாகிய கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஓடி வந்து நமக்கு அருள் தருவான். எனவே உடனே கிளம்புவாயாக என்று கூறுகிறார்.